அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆடி மாதம் வந்துவிட்டாலே அம்மன் கோவில்களில் திருவிழாக்கள் களை கட்டிவிடும் அல்லவா? அதில் முக்கியமானது அம்மன் கோவிலில் ஊற்றப்படும் கூழ். ஆடியில் அம்மனுக்கு கூழ் செய்து பக்தர்களுக்கு வழங்கினால் அன்னையின் மனம் குளிர்ந்து அருள் தருவாள் என்பது ஐதீகம். ஜமத்கனி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். சகல கலைகளும் கைவரப்பட்டு சிறந்த சிவ பக்தராகவும் அழகும் சிறந்த குணவதியான ரேணுகாம்பாளை மனைவியாய் கொண்டும் தந்தை சொல் தவறாத பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாய் வாழ்வதைக் கண்டு அவர் பால் பொறாமை கொண்ட கார்த்த வீரியாச்சுனனின் மகன்கள் ஜமத்கனி முனிவரை கொன்று விடுகின்றனர். இந்த துக்கம் தாழாமல் அவர் மனைவி ரேணுகா தேவி தீயை மூட்டி உயிரை விட அதில் இறங்கினார். அப்பொழுது இந்திரன் மழையாய் மாறி அத்தீயை அணைத்தான். தீ அணைந்தாலும் ரேணுகாதேவி உடல் முழுக்க தீக்காயம் ஏற்பட்டது. தன் வெற்றுடலை மறைக்கவும் தீக்காயத்தின் சீற்றம் குறையவும் அருகிலிருந்த வேப்ப மரத்தின் இலைகளை பறித்து ஆடையாய் அணிந்து கொண்டார். ரேணுகாதேவிக்கு பசி அதிகமாக அருகிலிருந்த வீடுகளுக்கு சென்று உணவு கேட்டார். அது ஏழை குடியானவங்க வீடு என்பதால் தங்களிடமிருந்த பச்சரிசி மாவும் வெல்லமும் இளநீரும் கொடுத்தனர். அவற்றை கொண்டு கூழ் காய்ச்சி பருகி பசியாறினார் ரேணுகாதேவி. அப்போது சிவபெருமான் தோன்றி, உலக மக்கள் வெம்மை நோய் நீங்க நீ ஆடையாய் அணிந்த வேப்பிலையே சிறந்த மருந்தாகும். நீ குடித்த கூழே சிறந்த உணவாகும். இளநீர் சிறந்த நீர் ஆகாரம் ஆகும் என வரமளித்து மறைந்தார். இந்த சம்பவத்தினை முன்னிட்டே அம்மனுக்கு கூழ் வார்த்தல் தொடங்கியது. பொதுவாகவே ஆடி மாதம் காற்று மழையும் கலந்து இருக்கும். இந்த மாதத்தில்தான் மழை தொடங்க ஆரம்பிக்கும். இதனால் பல நோய்கள் நம்மை தாக்கும். பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் நோய் தொற்றுகளை கட்டுப்படுத்த வேப்பிலையும் மஞ்சள் நீரும் வழிபாட்டில் இடம்பெறுகின்றது. அதுபோலவே ஆடி மாதம் காற்று பலமாக வீசுவதால் வீடு முழுவதும் புழுதியாக இருக்கும். இதனால்தான் இந்த மாதத்தில் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் நம்மை பழக்கப்படுத்தியிருக்கிறார்கள். இவை எல்லாவற்றையும் தவிர ஆடி மாத பிரசாதங்களில் மிகவும் முக்கியமானது கூழ்தான். இது உடலையும் வயிற்றையும் குளிர்ச்சிப்படுத்தும். ஆடி மாதத்துல அம்மன் வழிபாட்டில் பயன்படுத்தும் கூழ் குடித்தால் பலவிதமான நோய்கள்ல நாம் விடுபடலாம். ஆடி மாதத்தில் தட்பவெப்பநிலை காரணமாக இருமல், சளி, காய்ச்சல் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படும்.
எனவே உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பதால் இந்த நேரத்தில் கம்பு மற்றும் கேழ்வரகு கொண்டு கூழ் செய்து குடிப்பது மிகவும் நல்லது. எனவே ஆடி மாதத்தில் ஏற்படும் நோய்களை தீர்க்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் அம்மனுக்கு கூழ் ஊற்றி வழிபாடு செய்வது வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். அது மட்டுமின்றி இந்த கூழை ஏழை எளியோருக்கு வழங்கினால் அம்மனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால்தான் ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கு கூழ் ஊற்றி வழிபாடு செய்யப்படுகிறது. ஸோ சில பழக்க வழக்கங்களை நம் முன்னோர்கள் கடைபிடிக்கச் சொன்னார்கள் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதுபோலத்தான் அம்மனுக்கு ஆடி மாதத்தில் கூழ் செய்து வழிபாடு செய்வதும். ஸோ நம் முன்னோர்கள், நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் இதுபோல செய் என்று கூறினால் அதை அலட்சியம் செய்யாது அதை கேட்டு நீங்க பின்பற்றினால் நீங்க ஆரோக்கியமாக வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.